வணக்கம், Dhinakaran பேசுகிறேன். குளிர்கால கூட்டத்தொடர், மான்சூன் செஷன் வாங்க. அதில் ஒரு நிம்மதியாக அமைதியாக அந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வருவார்கள் என்பதனால்தான் அதற்கு மான்சூன் செஷன் என்று ஒரு பெயர் வைத்தார்கள். போத் ராஜ்யசபா அண்ட் லோக்சபா இரண்டுமே 25ஆம் தேதி நவம்பர் கூட்டப்பட்டது. கிட்டத்தட்ட 26 நாட்கள். இந்த டிசம்பர் 20ஆம் தேதி முடிஞ்சது. ஏதாவது உருப்படியாக எதையாவது செய்திருப்பார்கள் என்றால் ஒன்றுமே செய்யவில்லை. முதல் நாளிலேயே வந்து அதானியை பற்றி எடுத்தாங்க. ஒரே ஆர்கியூமெண்ட்ஸ் ஆர்கியூமெண்ட்ஸ் ஆர்கியூமெண்ட்ஸு. ஔவையார் சொன்னாங்க, சூதும் வாதும் வேதனை செய்யும், இந்த வாதங்களெல்லாம் வேதனை செய்யும் என்ற போதிலும் இவர்கள் வாதங்களிலேயே ஈடுபட்டார்களே ஒழிய 534 எம்பிக்கள், இதை ரெப்ரசன்டேஷன் வந்து 140 கோடி மக்களுக்கு இவர்கள் செய்யும் உபகாரம். இது எந்த லட்சணத்தில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எங்கெங்கே உருப்படும்? உங்களை நம்பி நாங்கள்லாம் ஆட்சி பொறுப்பை கொடுத்துருக்குறோம், உங்களை நம்பி நாங்கள் எதிர்கட்சி அந்தஸ்தை கொடுத்துருக்குறோம். இது மாதிரியான ஒரு விவாதங்களும் விவேகங்களும் இல்லாத ஒரு மேட்ரை பண்ணிங்கன்னா மக்களுக்கு என்ன பயன் சொல்லுங்கள்? சொல்லுங்கள், என்ன பயன்? 26 நாட்களை வீணாக்கிட்டீங்க. முதல்ல அதானி பிரச்சனை ஓடிக்கினே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வந்தது. அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை வச்சு ஆர்கியூமெண்ட்டு ஆர்கியூமெண்ட்டு எந்த விதமான 2/3 மெஜாரிட்டி இல்லாமல் பிஜேபி கொண்டாந்து அதை ஒத்தி வச்சுது. அப்புறம் வேறு ஒரு இடத்துக்கு கொண்டு போச்சு அதை. இதெல்லாம் உருப்படாது. எப்படி உருப்படும் சொல்லுங்கள்? மக்களுக்கு என்ன பிரயோஜனம் வருது? அதுக்கப்புறம் வந்து அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்ன்றாங்க. கடவுளை பற்றி நினச்சாலாவது எந்த கடவுளுடைய திருநாமங்களை சொன்னாலாவது புண்ணியத்துக்கு போவாங்க, மோட்சத்துக்கு போவாங்கன்னெலாம் வந்து அமித்ஷா போன்றவர்கள், ஹோம் மினிஸ்டர், அவர் உண்மைக்கு புறம்பா ஒரு பெரிய ஒரு தலைவரை இழிவுபடுத்துகிற மாதிரி பேசுகிறாரு. அதை வச்சு அப்படியே போச்சு. அப்புறம் ரவுடிசம்லாம் நடந்தது. பார்லமெண்ட்டில் பேசி முடிவெடுக்க வேண்டிய ஒரு இடத்துல ரவுடிசம் தான் நடக்குது. ஒரே அமக்கலம் ஆச்சு, அப்படியே முடிஞ்சு போச்சு 20ஆம் தேதி. இது வரைக்கும் எந்த விதமான லெஜிஸ்லேஷனும் வரல, எந்த விதமான நல்லதும் நடக்கலை, எந்த விதமான ஒரு முக்கியமான அம்சங்களும் நடக்கலை. எவ்வளோ பிரச்சனை இருக்குது இந்தியாவில். இதான பிரச்சனை எங்களுக்கு சொல்லு. யாராவது ஏழைப்பாழைங்களுக்கு நல்லது பண்ணுறானான்னு பார்த்தா யாருமே ஏழைப்பாழைங்களுக்கு நல்லது பண்ணல. BJP always criticising Congress, Congress always criticising BJP. இதுதான் நடக்கிறதே ஒழிய பிஜேபிக்கு எந்த காரணத்தை கொண்டும் காங்கிரஸ் வந்துவிடக்கூடாது. ஏன்னா மகாத்மா காந்தியிலேருந்து பண்டிட் ஜவஹர்லால் நேருலேருந்து நல்லது பண்ணவங்களெல்லாம் திட்டி தீர்ப்பாங்க. ஏதாவது ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையில் திட்டினா கூட பரவாயில்ல. அவங்க தான் பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுத்ததுன்றத பிஜேபி மறந்து போகுது. நம்ம என்ன சொல்ல முடியும் இதெல்லாம்? பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கட் பதடி என கொழல் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். பயனில்லாத சொற்களை பேசுபவன் அது பிரயோஜனமே இல்லைப்பா, அது மக்கட்பதற்கு சமமானது. அதுதான் அவர் சொல்கிறது. வேறு என்ன பண்ணுறது? அதான் இப்போ நடந்துன்றது. இங்கே என்ன நல்லது நடக்குது சொல்லுங்க? ஏதாவது ஒரு நல்லது நடக்குதா? அமித்ஷா ஹோம் மினிஸ்டர் பேசிட்டார், சரி, அதுக்கு ஒரு மன்னிப்பு சாதாரணமாக ஒரு அப்பாலஜைஸ் பண்ணலாம். அப்பாலஜைஸ் பண்ணால் நாட்டுக்கு நல்லது, வீட்டுக்கு நல்லது, கான்ஸ்டியூஷனுக்கு நல்லதுன்னா அதை ஒரு ஈகோ பார்க்குறாங்க. எவ்வளவு பிரச்சனைங்க பாருங்கள். இந்த 26 நாளுங்க, அது 26 நாள்னால் ஒரு நாள் அது கணக்கெடுத்தால் எத்தனையோ கோடிகள் அரசுக்கு செலவு. ஒரு எம்பி வராங்க ஆல் இண்டியா லெவல்லன்னா அவருக்கு ஃப்ளைட்டில் வர்ற ஃபேர்லேருந்து, லோக்கல் ஃபேர்லேருந்து, அவருடைய அக்காமடேஷன்லேருந்து, அவருடைய ஃபுட் மேட்டர்லேருந்து கணக்கு எடுத்து பாருங்கள். இதெல்லாம் ஆகிற கதையாக? எத்தனை கோடி பணம், வரி பணம், நம்ம வரி பணம்லாம் வீணாக போகுது. இந்த வீணாக போய் 26 நாட்டில் ஏதாவது ஒரு நல்லது நடந்துருந்தான்னு பார்த்தா ஒன்றுமே நல்லது நடக்காமல் ஒரே அமகலம், ஆர்ப்பாட்டம், அக்கிரமம் இது நடந்து தான் மூடிட்டாங்க. இதெல்லாம் நான் ஒரு காமன் மேனாக சொல்கிறேன், எந்த கட்சி சார்பும் நான் பேசலை. ஒரு காமன் மேனாக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், ஒரு ரணகளம் மிகுந்த ஒரு பகுதியாக தான் பார்லமெண்ட் இருந்ததே ஒழிய. அதாவது முன்னெல்லாம் கேட்பாங்க, இந்த ப்ராப்ளம்லாம் எப்படிப்பா சால்வ் ஆகும்? All the problems can be solved through parliamentary வேன்னுவாங்க. எந்த பார்லமெண்ட்ரி வே இங்கே நடக்குது இங்கே சொல்லுங்கள்? ஏதாவது ஒருவரை ஒருவர் மதித்து கொள்ளுகின்றாரா? முன்னெல்லாம் எப்படிங்க அந்த டிபேட்லாம் இருந்தால் அவ்வளோ நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. எந்த டிபேட்டுமே இப்போ கிடையாது. ஒருத்தனா ஒருத்தன் எடா கூடமாக பேசுகிறது தான் நடக்குதுன்றது மட்டும் சொல்லி இதெல்லாம் என்றைக்கு மாறும்? ஒரு குவாலிஃபைடு ஒரு அரங்கமாக பார்லமெண்ட்டு மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே, மற்றவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே, இனிமேல் வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ், முதல்ல ரெப்ரசன்டேஷனே தப்பு. 534 எம்பி, 140 கோடி பாப்புலேஷனுக்கு 534 எம்பி எப்படி பத்தும் அது சொல்லுங்க. இதெல்லாம் மாற்ற வேணாமா? இன்னும் கொஞ்சம் ரெப்ரசன்டேஷனை இன்க்ரீஸ் பண்ண வேணாமா? இன்னும் இதையே வச்சு ஓட்டின்னு இருக்கிறாங்க. வந்தவங்களே திருப்பி திருப்பி வராங்களே, புதுசாக இளைஞர்கள் யாரும் வர்றதில்லை, அவங்கள வந்து அவங்க மேம்பாட்டுக்காக கொண்டு வருவதில்லை. இதை ஏதாவது 2 முறைக்கு மேலே ஒரு எம்பி வரக்கூடாதுன்னாவது கொண்டாங்க. கான்ஸ்டியூஷனில் இவ்வளவு 106 110 அமெண்ட்மெண்ட்டை கொண்டாடுறீங்க, இன்னொரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டாங்க. ஒரு மனுஷன் 2 முறை மட்டும் எம்பியாக வரட்டும், 2 முறை மட்டும் பிரைம் மினிஸ்டராக வரட்டும், 2 முறை மட்டும் மினிஸ்டராக வரட்டும், அதுக்கு மேலே வரக்கூடாது என்ற ஒரு நியதியை, ஒரு நியாயத்தை கொண்டு வாருங்கள். அனைவருக்கும் அந்த ரெப்ரசன்டேஷன் இருக்கும்.
ஒருத்தன் வந்தான்னா அவனே 10 முறை 20 முறை 30 முறை வந்து எம்பியாக உட்காரணும், எம்எல்ஏ உட்காரணுன்னா மற்றவங்களாம் எங்கேயா போவாங்க? இதை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், மற்றவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை அடியேன் வெளியிடுகிறேன் என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.